Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் உடம்பு நல்லா வலிமை பெறத்துக்கும் எலும்புகள் நல்லா வலுவாகிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நல்ல சத்தான சுவையான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ulundhuputtu எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி உருண்டை உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக உடச்ச உளுத்தம்பருப்போ அல்லது தோல் உளுத்தம்பருப்போ எது வேணாலும் பயன்படுத்தலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. ரெண்டு வயசு குழந்தையிலேருந்து ஐம்பது வயசில் இருக்கவங்க, அறுபது வயசில் இருக்கவங்க வரைக்குமே இந்த புட்டு தாராளமாக எடுத்துக்கலாங்க. அதுவும் வளர்கிற குழந்தைங்களா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து வாரத்துக்கு ரெண்டு முறையாவது இதை வந்து கொடுக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து வறுபட்டுருச்சு. நல்லா வாசனை வரணும். லேசாக கலர் மாதிரி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வேறொரு தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ இதே வாணலிலேயே அரை கப் அளவுக்கு பச்சரிசியை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பச்சரிசி பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் சப்போஸ் பச்சரிசி பயன்படுத்தாதவங்களா இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிற அந்த அரிசியை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அரை கப் அளவுக்கு அரிசி போட்டுக்கோங்க. அது நல்லா வந்து வறுத்துக்கோங்க. ஒரு மூணு நாலு நிமிஷம் வறுத்தாலே போதும், நல்லா வறுபட்டுரும். அரிசியும் நல்லா வறுபட்டதும் அதே பிளேட்லேயே மாற்றிக்கலாம். அரிசி பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா கலர் பாருங்கள், நல்லா வெள்ளை வெள்ளையர்னு வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதும் அதே தட்டுலேயே மாற்றிடலாம். இது நல்லா சூடு ஆறட்டும். உளுந்து அரிசி ரெண்டுமே நல்லா சூடு ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா சூடு ஆறிடுச்சு. இது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். ரொம்ப நைஸாக பொடிக்காமல் ரவையை விட இன்னும் கொஞ்சம் சன்னமாக வந்து பொடிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ பொடிச்ச இந்த பொடியை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மிதமான சூட்டில் இருக்க தண்ணியை விட்டு நல்லா தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. புட்டு பதத்துக்கு நம்ம வந்து பிசைய போகிறோம். ரொம்ப தண்ணி அதிகமாக ஊற்றிட வேண்டாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு தெளித்து விட்டு இந்த மாதிரி பிசறி கொடுத்துக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுருக்கேன். இப்படி கையில் எடுத்து பிடிச்சா அந்த மாதிரி பிடிக்க வரணும். விரல்களாலேயே ஈஸியாக உடைக்கவும் வரணும். இந்த பதம் வந்ததும் நம்ம வந்து நிறுத்திடலாம். இதுக்கு மேலே தண்ணி ஊற்ற வேண்டாம். இதில் சின்ன சின்ன கட்டிகள் இருக்க மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி கட்டி கட்டிகளாக இருக்குது அப்படின்னா ஒரு தடவை மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸில் போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸில் போட்டு எடுத்திருக்கேன். இந்த கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா பாருங்க, உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை ஒரு இட்லி தட்டில் மாற்றிடலாம். இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காயும் போட்டு இட்லி பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி தண்ணி சூடானதும் இந்த இட்லி தட்டை உள்ளே வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு நிமிஷம் கிட்ட வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த உளுந்து பொடி வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுங்க. ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கிட்ட ஆகும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கும்போது.
கையில் எடுத்து பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா வெந்திருக்குன்றது தெரியும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வெந்துருச்சு. இது நல்லா சூடாக இருக்கும்போதே இதில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை போட்டு கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரையோ அல்லது வெள்ளை பாகோ இருந்தால் கூட நீங்கள் வந்து கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெள்ளை சர்க்கரை தான் சேர்க்க போகிறீங்க அப்படின்னா பொடிச்சு விட்டு இதில் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் லேசாக சூடாக ஆறட்டும். சூடாக லேசாக ஆறுனதும் கையில் நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி கையில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆயிரும். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய்யில் கொஞ்சமாக பாதாம் வந்து வறுத்து இதில் போட்டிருக்கேன். கூடவே ரெண்டு ஏலக்காய் பொடிச்சு அந்த தூளையும் சேர்த்துடலாம். நல்லா சூப்பரான சுவையான ulundhuputtu ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வந்ததும் ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த புட்டுக்கு ரெடி பண்ணுறதுக்கான பொடியை நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் வரைக்குமே நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். வேணுன்றப்ப தண்ணி தெளித்து விட்டு இந்த மாதிரி வேக வச்சு புட்டாக ரெடி பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.